அதெல்லாம் முடியாதுங்க சார், அதெல்லாம் முடியாது.
கொண்டாடக்கூடாதுப்பா.
நான் என்னமா பண்றேன்? நான் இங்கே ஊத்திட்டு வெளியே போறேன், வெளியே போறேன், வெளியே போறேன், வெளியே போறேன்.
நான் வெளியே போய் பண்ணிக்கிறேன், வெளியே போய் பண்ணிக்கிறோம்.
உட்காருங்கனால என்னால உட்கார முடியாது, மெதுவா தான் உட்கார முடியும். உட்காரு மாதிரி பேசிட்டு இருந்தா உட்காரு முதல்ல. இங்க பாரு, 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 எங்கேயுமே போலமா, உட்காருமா நீ மொதல் தள்ளுமா. வாங்க, வர முடியாது, வர முடியாது, எதுனா முடியாது.
நான் வரேன். ஏங்க கலெக்டர் வரணுங்க. உங்களை எல்லாம் யாரும் நம்ப முடியாது. கலெக்டர் அம்மா வர சொல்லுங்க, கலெக்டர் அம்மா வர சொல்லுங்க.
நீங்க பேசி பேசி விட்டு போறீங்க.
என்ன தொடாதீங்க, என்ன விடுங்க முதல்ல. லட்சங்களை லஞ்சங்களாக கொட்டியும் பிரச்சனையை சரி செய்யாமல் ஏமாற்றிய நபர்கள்.
ஏங்க எல்லாம் போட்டாச்சுங்க, நடந்துகிட்டு இருக்குது, நடந்துட்டு இருக்குல்ல. சபிதா வந்து.
போட்டாங்களா? அதுக்கு சபிதா என்ன சொல்லிச்சு? நீ கல்ல தொட்டீங்கன்னா எஃப்ஐஆர் போடுவீங்க. எதுக்கு அந்த வார்த்தையை சொல்லிச்சு? ஏன்னா அவர் அதிகாரம் பண்ணா உங்க பதவி இருந்தா அதிகாரம் பண்ணிடுவீங்களா? அதிகாரம் பண்ணிடுவீங்களா?
மன உளைச்சலில் தம்பதி செய்த அதிர்ச்சி செயல்.
அம்மா உட்காருமா நீ. நான் எங்க கார்லயே வரேன். அம்மா உட்காருமா, நம்ம கார்லயே போலாம். ஏமா தள்ளுற? ஏமா தள்ளுற? உட்காருமா, ஏறுமா. ஏமா தள்ளுற?
எஸ்பி அலுவலகத்தில் நடந்த பகீர் சம்பவம். நாமக்கல் திருச்சி சாலை ஆண்டவர் நகரை சேர்ந்த சிவசாமி சாந்தி அப்படின்ற தம்பதியினர் நாமக்கல் எஸ்பி அலுவலகத்துக்கு கார்ல வருகை தந்து பாதுகாப்பு பணியில இருந்த போலீசார் இருவரையும் தடுத்து நிறுத்தி அவங்க திடீர்னு எஸ்பி அலுவலகத்துக்கு முன்னாடியே விபரீத முடிவெடுத்திருக்காங்களாமா. அப்போ அதை தடுக்க போன போலீசாருக்கும் தம்பதியினருக்கும் இடையில கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதனால பெரும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்குது. இதையடுத்து இருவரையுமே மோகனூர் காவல் ஆய்வாளர் வாகனத்துல ஏற்றி காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை செஞ்சு பார்க்கும் பொழுது மோகனூர் அருகே பரளி அரசநத்தத்துல பத்து ஏக்கர் விவசாய நிலம் இருப்பதாகவும் அந்த நிலத்திற்கு செல்ல வழித்தடம் பிரச்சனை இருந்து வந்த நிலையில அதுல இருந்து தீர்வு காணும் வகையில சில பேருக்கு சிவசாமி பதிமூன்று லட்சங்களை கொடுத்ததாகவும் பணத்தை பெற்றவங்க தங்களை ஏமாற்றியது தொடர்பா மோகனூர் காவல் நிலையம் எஸ்பி அலுவலகத்துல ஏகப்பட்ட புகார் அளித்துமே அவங்க கண்டுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மன உளைச்சலுக்கு ஆளான அந்த தம்பதி பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றிய அந்த கும்பல் மேல நடவடிக்கை எடுத்து தங்களோட பணத்தை திருப்பி பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி அலுவலகத்துல மனு அளிக்க வந்ததாகவும் தெரிய வருது. இந்த ஒரு சம்பவத்தினால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்குது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.